Hello friends, welcome to my channel Hema's recipe. நம்ம இன்றைக்கி வந்து கறி சுவையில் சூப்பரான காளான் சுக்கா எப்படி பண்ணதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, கொஞ்சோண்டு கல்பாசி எல்லாத்தையும் வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. அடுத்தது ஒரு கடாய் எடுத்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சூடானதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம சேனல் ஹேமாஸ் ரெசிபியை பார்க்குறீங்கன்னா வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இதில் கொஞ்சோண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. பேக்கெட் காளான் வாங்கி நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். காளான்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சுக்கா பவுடரை வந்து இதில் நம்ம போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா தான் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். அடுத்ததான் இதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், அரை ஸ்பூன் மல்லித்தூள் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்போ தான் மஷ்ரூமில் உள்ள வரைக்கும் நம்மளுக்கு மசாலானா இறங்கி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்புனா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ்க்கு வச்சுருங்க. நம்மளுக்கு காளான் நல்லா வெந்து வந்துடும். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி காளான் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வந்து இந்த மாதிரி பரட்டி விட்டுருங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு மல்லித்தழையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். டேஸ்ட்டான சூப்பரான கறி சுவையில் காளான் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இந்த வாரம் நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குனா ஷேர் பண்ணிடுங்க.